ஒன் மேன் கமிஷன் போட்டீங்க, அப்புறம் நீங்களே தீர்ப்பு சொல்கிற மாதிரி அரசு அதிகாரிகளே இந்த மாதிரி பேட்டி கொடுத்தீங்கன்னா, அப்புறம் அரசு போலீஸ் காவல் உயர் அதிகாரி கொடுத்தாருன்னா அந்த எஸ்ஐடி அதிகாரி இவர் கீழே தான் இருக்கார்.
எஸ்ஐடி.
அப்போ அந்த விசாரணை நோக்கம் எப்படி போகும்? அந்த அதிகாரி நேர்மையானவராக தான் இருக்கார், நேர்மையானவர் தான். ஆனால் அவர் கீழே இருக்கிற டீம்லாம் ஒத்துழைக்கலன்னா அந்த அதிகாரி கூட என்ன பண்ண முடியும்?
எப்படி சொல்லு
அது அப்படின்றது அதை தான் இவங்க குறிப்பிட்றாங்க. உருவாக்கலாம். குற்றவியல் நீதி அமைப்பின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையும் விசுவாசமும் மீட்டெடுக்கப்பட வேண்டும். அத்தகைய நம்பிக்கையை நிலைநாட்ட ஒரு வழி இந்த வழக்கில் நடைபெறும் விசாரணை முற்றிலும் நடுநிலையானதாகவும் சுதந்திரமானதாகவும் சார்பற்றதாகவும் இருப்பதை உறுதி செய்வதாகும். அது ரொம்ப முக்கியம் அப்படின்றாங்க. இந்த விவகாரம் நிச்சயமாக குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் மீது தாக்கம் செலுத்துகிறது என்பதையும் தேசிய மனசு அதான் பெரிய அளவில் ஒரு மக்களுடைய கவலைகளை தூண்டியிருக்குது, மனசாட்சியை தூண்டியிருக்குது தேசிய லெவலில்.
மனசு
மற்றும் நடுநிலையான விசாரணை பெற தகுதியானது இந்த, அதனால் நடுநிலையான விசாரணை வேணும் என்பதையும் கருத்தில் கொண்டு பார்க்கையில் இடைக்கால நடவடிக்கையாக இன்டீம் மெஷர்ஸ் விசாரணையை சிபிஐயிடம் ஒப்படைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும். இது நீதியை நியாயமாக நிர்வகிக்க வழிவகுக்கும். நியாயமான விசாரணை என்பது ஒவ்வொரு குடிமகனின் உரிமை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த இதை வந்து சிபிஐக்கு மாற்றுறாங்க.
மாற்று கருத்து.